ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லாங் வீடியோ பார்க்குறோம். இந்த லாங் வீடியோவில் ஒரு hair hair tips, recipe video, random vlog இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையான என் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமான்னு ஒரு டவுட்டு. இதுக்கு வந்து விளக்கு நான் பின்னாடி கொடுக்குறேன். இன்றைக்கி நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அஞ்சாறு மிளகு. என்கிட்ட வேம்பால பட்டை இருக்குன்னு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா டபுள் பாயில் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இது அப்ளை பண்ணுறதுனால ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணும். பூச்சி வெட்டு இல்லை பொடுகு தொல்லை இருக்குன்னா கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடும். கண்டிப்பாக நீங்கள் பெண்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரெஸ் ரிசல்ட்டு தெரியும். எதுக்காக வெள்ளிக்கிழமை வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பெண்கள் ஆகிட்டோம்னா வெள்ளி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். சுக்கிர வசியம் அதிகமாக இருக்கிறனால இந்த வெள்ளிக்கிழமை நம்ம தான் பூஜை பண்ணுவோம். அந்த வசியம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ கே ஆண்கள் கேட்பீங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு. ஆண்களுக்குள்ள நாள் வந்து புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும். அந்த காலத்து தாத்தா பாட்டிலாம் பாருங்கள், இன்னுமே ஷைனிங்காக இருப்பாங்க. ஏன்னா அந்த நல்லெண்ணெய் தான். இந்த க்ரீம் ப்ராடக்ட்லாம் அவங்க யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த நல்லெண்ணெயோட வசியம் தான் அது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிக்குள்ளே போகலாமா? வீட்டில் வந்து இட்லி பேட்டர்லாம் தீர்ந்து போச்சு. ஒரே ஒரு டிஃபன் அளவு தான் அது இருந்துச்சு. அது மூணு பேருக்குமே பத்தாது. இதில் தோசை ஊற்றினாலும் வராது. என்ன பண்ணலாம் பார்த்தா சரி பணியாரம் ஊற்றலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி பேட்டர் மாவு ஒரு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஏலக்காய், நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் இல்லைன்னா ஜீனி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து பணியாரக்கல்ல நெய் ஊற்றி ஒவ்வொரு பேட்டராக போட்டுடுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பணியாரம் வந்து. அதாவது பணியாரம் மாவில் செஞ்சால் கூட இவ்வளோ டேஸ்ட்டு வராது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிட்டு எவ்வளோ நிமிஷம் வெயிட் பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக டுவெண்ட்டி நிமிஷம். நீங்கள் ஹேர் பேக்காக இருந்தாலும் ஹேர் ஆயில் மசாஜ் பண்ணாலும் கரெக்டாக இருபது நிமிஷம் தான், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. சில பேருக்கு வந்து குளிச்சு ஒத்துக்கிறாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இருபது நிமிஷம் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்கா ஹேருன்னு. ஈவினிங் போல் கோலம் போட்டு எப்பயும் போல் தீப தூப ஆராதனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். நெய்வேத்தியத்துக்கு சிம்பிளாக வெத்தலை பாக்கு, கிரேப்ஸ் வந்துருந்துச்சு நூறுரூவான்னு சொல்லி அதை மட்டும் வாழைப்பழத்துக்கு பதிலாக அதை வச்சு மன திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். ஒரு இருபது நிமிஷம் வந்து தீபம் எரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம டின்னர் சாப்பிட போகணும்னா எச்சிக்கையில் வந்து மறுபடியும் மலை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி மலை ஏற்றிட்டு வந்துட்டு சிம்பிளாக டின்னருக்கு வந்து இடியாப்பம் தேங்காய் பால் இதோட ரெசிபி வீடியோ ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு க்ளீன் பண்ணி தூங்க போயாச்சு. மறுநாள் வந்து அம்மாச்சிக்கு வந்து சனீஸ்வர பகவான் சாமி கும்பிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க, எள்ளு விளக்கு போட்டு வரணும். அதுக்காக நான் பக்கத்தில் உள்ள ஆனந்தவல்லி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்பாள், சிவன், சனீஸ்வர பகவான், முருகன் எல்லாத்தையும் தரிசிட்டு கொடிமரத்துக்கிட்ட உட்காந்துச்சு. கொடிமரத்துக்கிட்ட ஏன் உட்காரோம்னா இந்த கொடிமரம் மாதிரி நம்ம வாழ்க்கை மேலே வரணும்னு சொல்லி தான் இதோட விளக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.